என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, திமுக எந்த அளவிற்கு ஒரு மக்கள் விரோத சக்தி, திமுக எந்த அளவிற்கு இந்துக்களுக்கு எதிரான இயக்கம், திமுக எந்த அளவுக்கு இந்து மக்களுக்கு எதிரானவர்களை அழித்தொழிக்க 60 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் GR Saminathan கொடுத்த அந்த ஒரே ஒரு தீர்ப்பின் மூலமாக மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு தமிழ்நாட்டில் இருக்கிற இந்து மக்களுக்கு வந்திருக்க வேண்டும். வந்திருக்கிறதா என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா திமுக தொடர்ந்து மக்களை அந்த அளவிற்கு மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். GR Swaminathan அவர்களினுடைய பதவியை பறிக்க வேண்டும். ஏன் GR Swaminathan அவர்களுடைய பதவியை பறிக்கணும்? GR Swaminathan அவருடைய பதவியை சாதாரணமாக இவங்க பறிச்சிட முடியாது. ஏன்னா அவர் ஒரு நீதியரசர். அந்த நீதியரசனுடைய பதவியை நாட்டில் இருக்கிற மு.க. ஸ்டாலினோ இல்லை தமிழக சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றி கொண்டு போய் GR சாமிநாதனுடைய பதவியை பறித்து விடலாம் அப்படின்லாம் இவங்கெல்லாம் எந்த முடிவும் பண்ண முடியாது. GR சாமிநாதனுடைய பதவியை பறிக்கணும் அப்படின்னா இந்திய பாராளுமன்றத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரிபாதி உறுப்பினர்களினுடைய ஆதரவு இருந்தால் ஒரு நீதிபதியை பதவியை நீக்கம் செய்ய முடியும். இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கின்ற விதி. அதற்காக இப்ப என்ன பண்ணிருக்காங்க திமுக அப்படின்னா, GR சாமிநாதனுடைய பதவி எப்படியாச்சும் பறிச்சே ஆகணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு ரொம்ப ஆதரவாக அவர் வந்துட்டு தீர்ப்புகளை வழங்குறாரு. தமிழ்நாட்டில் ஒரு நேர்மையான தீர்ப்பை வழங்குறாரு. எந்த ஒரு நேரத்திலையும் யாருக்கும் அச்சப்படாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா GR சாமிநாதனுடைய தீர்வுகள் மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. இப்போ செந்தில்குமார் போன்ற நீதியரசர்கள் வந்துட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. எப்படி? தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் பரப்புரை செய்வதற்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தனிநபர் வந்துட்டு ஒரு வழக்கை தொடுத்தா அந்த வழக்கில் கரூர் வழக்கை இணைத்து கரூர்ல நடந்த அந்த 41 உயிரிழப்புக்கு உடனடியாக இன்வெஸ்டிகேஷன் பண்றதுக்கு ஒரு தனிநபர் ஆணையத்தை வந்துட்டு நீதியரசர் போட்டார். தமிழ்நாட்டில் இப்பொழுது ரூலிங்ல இருக்கிற ஒரு உயர் போலீஸ் அதிகாரியுடைய தலைமையில ஒரு ஒன் மேன் கமிஷனை அவர் போட்டார். யாரு? செந்தில்குமார். அதை தமிழ்நாட்டினுடைய அதிகார வர்க்கம் திமுகவினுடைய கொத்தடிமைகள்லாம் வந்து தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் செந்தில்குமார் கொடுத்த அந்த தீர்ப்பை. அப்ப இனிச்சுது. திரு நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் விஜயனுடைய அரசியலை கேவலப்படுத்தி பேசியதெல்லாம் வந்து திமுகவை சார்ந்தவர்களுக்கு இனித்தது. அதனால அவருடைய தீர்ப்பை வந்து தூக்கி வைத்து கொண்டாடினார்கள் இங்க. ஆனா அதெல்லாம் வந்துட்டு டெல்லி உச்சநீதிமன்றம் தூக்கி குப்பையில போட்டுட்டு அந்த வழக்கை தூக்கி சிபிஐ கிட்ட கொடுத்துடுச்சு. அதனால இப்ப அந்த ஒன் மேன் கமிஷன் போச்சு. இவங்க அருணா ஜெகதீசன் தலைமையில போட்ட ஒன் மேன் கமிஷன் எல்லாமே வந்துட்டு முடக்கி டஸ்ட்பின்ல போட்டாங்க. இப்ப கரூர் வழக்குல வந்துட்டு சிபிஐ மிக வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த தீர்ப்பை கொடுத்தது டெல்லி உச்ச நீதிமன்றம். இப்பொழுது சமீபத்தில் இந்துக்களினுடைய மத நம்பிக்கை, மத வழிபாட்டுக்கு இடையூறாக பல வழக்குகள் இருந்தபோது இப்பொழுது சமீபத்தில் கடந்த 1ஆம் தேதி திருப்பரங்குன்றத்தில் உள்ள மலை மீது தீபம் ஏற்றலாம் என்று நீதியரசர் GR Saminathan அவர்கள் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டார். அவர் கொடுத்த தீர்ப்பு குறுகிய நாள்ல கொடுத்துட்டாராம். நாளைக்கு தீபம் ஏற்றுவதற்கு இன்றைக்கே தீர்ப்பு கொடுத்துட்டாராம். ஒரு 10 நாள் முன்னாடியோ 20 நாள் முன்னாடியோ ஒரு மாசத்துக்கு முன்னாடியோ கொடுத்திருந்தா நாங்கள் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் மேல்முறையீடு செஞ்சு அதை நாங்கள் எதுனா ஒன்று பண்ணி தடை போட்டுப்போம். ஆனால் இன்னைக்கு தீர்ப்பை கொடுத்துட்டு நீங்கள் நாளைக்கு 6 மணிக்குள்ள தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் எப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு போகிறது, எப்படி இந்த தீர்ப்புக்கு தடையை வாங்குறது அப்படின்னு திமுக வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாயிட்டாங்க. இதனால தான் வந்து திரு GR Saminathan அவர்கள் வந்து உடனடியாக அந்த தீர்ப்பு வெளிவந்த அடுத்த நாளே 6 மணிக்குள்ளாக தீபம் ஏற்றப்படலைன்னா 6:05 ஆனாலும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு விழும் அப்படின்னு சொல்லி கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு எடுத்துட்டாங்க. ஆனால் அதற்கும் வந்து இந்த தமிழக அரசு ஆஜராகல. அதன் மீது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு இன்னொரு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு, அவமதிப்பு வழக்குக்கு இன்னொரு அவமதிப்பு வழக்கு வந்திருக்கு. இப்படியெல்லாம் தமிழக அரசு வந்துட்டு கோர்ட்டில் அவமானப்பட்டதுனால இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் நீதியரசர் சாமிநாதனை நீதிபதி பதவியில் வைக்கக்கூடாது. அவர் நீதிபதி பதவியில் இருந்தா தமிழ்நாட்டில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்ற இடத்துக்கு ஸ்டாலின் வந்துட்டார். ஏன்னா என்ன, நான் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர், நான் இருக்கும் பொழுது நீங்க வந்துட்டு ஒரு நியமிக்கப்பட்ட நீதிபதி, நீங்க சொல்றதை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்தணும்னா அப்புறம் எங்களுக்கு என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலின் வந்து மிகப்பெரிய கொந்தளிப்புக்கு உள்ளாகி, ஏன்னா அவங்க கிட்ட தான் வந்து தமிழ்நாட்டில் 39 பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, இன்னும் ராஜ்யசபா உறுப்பினர் இருக்காங்க, எல்லாம் குறைந்தது ஒரு 50 எம்பிக்கு மேலே இருக்கிறாங்க அவங்க எம்பிங்க. அந்த 50 எம்பி அப்புறம் அவங்க கூட்டணி தொக்கடா துண்டு எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களை எல்லாம் வச்சு ஒரு 120 எம்பிக்களினுடைய கையெழுத்தை வாங்கி பாராளுமன்ற சபாநாயகராக இருக்கின்ற ஓம் பிர்லாவிடம் கொண்டு போயிட்டு நேற்று அதை சமர்ப்பிச்சிருக்காங்க. திரு நீதியரசர் சாமிநாதன் அவர்களை பதவி நீக்கம் செய்வதற்கு இவ்வளவு எம்பிக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஆதரவுகளின் அடிப்படையில் சென்னை மதுரை கிளையில் உள்ள ஹைகோர்ட்ல நீதிபதியாக இருக்கின்ற GR Swaminathan அவர்களுடைய பதவியை பறிக்கணும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்ற சபாநாயகர் ஓம் பிர்லா கிட்ட கொண்டு போய் நேற்று கனிமொழி தலைமையில இந்த மனுவை கொடுத்திருக்காங்க. அடுத்த நீதியரசர் சுவாமிநாதனுடைய இந்த விவகாரத்தில் என்ன நடவடிக்கைகள் பாயப்போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே இதே போன்று வடமாநிலத்தில் ஒரு நீதியரசர் லட்சக்கணக்கில் லஞ்சம் வாங்கிட்டதாக சொல்லி அவரையும் பதவி பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே போன்று பல பாராளுமன்ற ராஜ்யசபா உறுப்பினர்களினுடைய கையொப்பங்களுடன் போய் ஓம் பிர்லா கிட்ட கொடுத்தாங்க. அவரையும் இது வரைக்கும் பதவி விட்டு நீக்கல, பதவியை பறிக்கல. இதுவெல்லாம் நடக்கும், நடக்காது. புரியுதா? ஆனா நம்முடைய கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுக்கு சாதகமா ஒரு நீதியரசர் தீர்ப்பு சொன்னா அவர் உலகத்திலேயே உயர்ந்த நீதியரசர். உங்களுக்கு எதிராக ஒரு நீதியரசர் தீர்ப்பு சொல்லிட்டார்னா, உங்களுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா அந்த தீர்ப்பை வழங்கியவர் வந்துட்டு RSS, Sangh Parivar, BJP சங்கியா மாறிடுறார். என்ன ஒரு அயோக்கியத்தனம்! நீங்க அத்தனை பேரும் திருட்டு பயலுங்க, மக்களுக்கு எதிராக செயல்படுறவனுங்க. இருக்கின்ற நீதியரசர்கள் கூட சில பேர் வந்துட்டு தமிழ்நாட்டில் திமுகவிற்கு சாதகமாக செயல்படுற நீதியரசரை நம்ம பார்க்க தான் செய்யறோம். அது இல்லைன்னு சொல்ல முடியாது, அதுவும் நடக்குது. ஆனா அப்படியெல்லாம் நடக்கும் பொழுது இனிக்கின்ற உங்களுக்கு உண்மையிலே பல கோடிக்கணக்கான மக்களினுடைய மத நம்பிக்கைக்கு ஆதரவாக ஒரு நீதியரசர் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அது ஆதரவுன்னு சொல்ல முடியாது, ஒரு நியாயமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். ஏன்பா வருஷத்துல ஒரு நாளைக்கு கார்த்திகை தீபத்தின் அன்னைக்கு அவங்களுடைய ஆசை, அவர்கள் நேசிக்கின்ற, அவர்கள் வழிபடுகின்ற, அவர்கள் நேசிக்கின்ற கடவுளுக்கு ஒரு தீப வழிபாடு செய்கிறாங்க. அது ஒரு நாளைக்கு, வருஷத்துல ஒரு நாளைக்கு அவங்க செஞ்சுட்டு போறதுல உங்களுக்கு எங்கெல்லாம் வலிக்குது, ஏன் நீங்க இப்படி துடியா துடிக்கிறீங்க அப்படின்னு அந்த நீதியரசர் கேட்டா அவரை பதவியை விட்டு நீக்கணும் அப்படின்னா என்ன உங்க சுயநலம், என்ன உங்க சுயநலம், என்ன உங்க பொதுநலம், என்ன உங்க ஆட்சி அதிகாரம்? ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற ஒரே காரணத்தினால இவ்வளவு ஆட்டம் போடுறீங்களே, அந்த அதிகாரத்தை புடுங்கிட்டா என்ன ஆட்டம் போடுவீங்க? அந்த அதிகாரம் என்ன மேல இருந்து நீங்க கீழே இறங்கி வந்த போதே கூடவே வந்ததா? இங்க வந்து மக்கள் உங்ககிட்ட கொடுத்தது. எப்படி கொடுத்தாங்க மக்கள்? எங்களுக்கு தெரியாதா? 10,000 கோடி ரூபாயை செலவு பண்ணி 2021 அந்த அதிகாரத்தை வாங்கினீங்க. இப்ப 2026 மீண்டும் அந்த அதிகாரத்தை ஒரு 15,000 கோடியோ இல்ல ஒரு 20,000 கோடியோ கொடுத்து வாங்கிடலாம்னு துடியா துடிக்கிறீங்க. அதுக்கு தான் இவ்வளவு வேலையும் செய்யறீங்க. ஆனா நடக்காது ராஜா, நடக்காது ராஜா. மக்கள் முன்ன மாதிரி இல்லை ராஜா, எல்லாம் விழிச்சுக்கிட்டாங்க. கருணாநிதி குடும்பத்தை பத்தி ஓரளவுக்கு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. உங்க திருட்டுத்தனம், உங்க அயோக்கியத்தனம், உங்க முள்ளமாரித்தனம் எல்லாமே ஓரளவுக்கு இன்றைய தலைமுறைகளுக்கு ஓரளவுக்கு தெளிவுபட்டு போச்சு. இனி உங்க பருப்பெல்லாம் இங்க வேகாது ராசா. 2026 மூட்டையை கட்டிக்கிட்டு திகாருக்கு போறதுக்கு எல்லாரும் தயாரா இருங்க. அதுதான் நடக்கும் போது.
நீதியரசர் GR சாமிநாதனுடைய பதவியை மு க ஸ்டாலினாலையும் பறிக்க முடியாது, ஓம் பிர்லா அவர்களாலையும் பறிக்க முடியாது. இது நடக்கவும் நடக்காது. ஏதோ உங்க ஆசை கொண்டு போய் கொடுத்துருக்கீங்க, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.